படம் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. சந்தான அண்ணாவோட ஒன்லைன் காமெடிலாம் ரொம்பவே நல்லா இருக்குது. நியூ ஹீரோயின் அவங்க, ஸோ நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. மியூசிக்லாம் வந்து ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காரு இமான். அப்புறம் இதுக்கு முன்னாடி டேரக்டரோட பழைய படம் எது பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி பண்ணோம் இந்தியா பாகிஸ்தான், அந்த படமே பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். படமாக பார்த்தா இப்போது ஒரு பிளாக் பஸ்டர் கண்டிப்பாக ஆகும்னு நினைக்கிறேன். ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். Thank you.
First half நல்லா இருக்கு.
படம் சூப்பராக இருக்குது. சந்தான மாச நடிச்சிற காமெடிலாம் நல்லா இருக்குது.
அருமையான படம், ரொம்ப சூப்பராக பண்ணிக்கிறாரு சந்தானம் சார். டைரக்டர் சாருக்கு நன்றி தெரிவிக்கணும். ஹீரோயின் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. நேச்சுரலாக இருக்குது. அவருடைய வாய்ஸ் ஆகட்டும், டப்பிங் இல்லாத ரொம்ப அருமையாக இருக்குது பார்க்கறதுக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பரான படம். சந்தானம் சாருக்கு ரொம்ப thanks. இதில் நடிச்சுக்கிற நடிகர்களுக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அந்த நேரத்தில் இது பார்க்க பார்க்க இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு ட்விஸ்டே இருக்குது இந்த படத்தில். சூப்பரான படம், அருமையாக இருக்குது. ரொம்ப அந்த படத்தை எடுத்த டைரக்டர் எல்லாருக்கும் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அந்த நேரத்தில்.
சந்தான படமே எப்பவுமே நல்லா தான் இருக்கும். இது ரொம்ப ரொம்ப காமெடியாக இருக்குது. அவருக்கு இதுக்கு மேலே கம்பேக் தான். இதுமே அண்ணன் கம்பேக் எடுத்துட்டார். இதுக்கு மேலே அண்ணன் தான், சந்தான அண்ணன் தான். காமெடினா சந்தான அண்ணன் தான்.
படம் சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு ப்ரோ. காமெடி படம்லாம் நல்லா இருக்கு ப்ரோ.
இவன் ஹீரோயினுக்காக தான் வந்தான். இவன் ஹீரோயினுக்காக தான் வந்தான்.
நோ, அவன் தானே அது பார்க்கறதுங்கிற. இவ்வளோ நேரம் கமெண்ட் பண்ணி
பாட்டு அந்த பாட்டு அப்படி வீடு வந்து பார்த்து ஃபர்ஸ்ட் ரோட்ல போய் உட்காந்துட்டான்.
நான்
படம் சூப்பர்
நல்லா இருக்கு. நல்லா
படம் சூப்பராக படம் நல்லா நல்லா படம் நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு.
ஒரு வாட்டி பார்க்கலாம், அவ்வளோதான்.
அருமையாக இருக்குது. நான் பார்க்கலாண்ணா, ஃபேமிலியோட பார்க்குற படம் தானே. அருமையாக இருக்குது.
படம் நல்லா இருக்குது.
நல்லா இருக்குண்ணா.
படம் சூப்பர்ண்ணா. படம் சூப்பர்ண்ணா.
வேற லெவல்ண்ணா. அந்த மாதிரி மாசம் ஆயிடுச்சு.
நல்லா தான் ப்ரோ.
நல்லா
சூப்பரா இருந்துச்சு ப்ரோ. தரமா இருந்துச்சு.
படத்தில் சந்தான கிளைமேக்ஸில் கூலி போய்க்கிறாரு, அது எனக்கு பிடிக்கல. அது கொஞ்சம் சேர்த்துருங்க. இப்போ நானும் போய் கூலி பிச்சை எனக்கு போகிற வந்துருமா?
நல்லா சூப்பராக இருந்துச்சுண்ணா.
சூப்பராக இருக்குண்ணா. சூப்பராக.
ஃபர்ஸ்ட் சொன்னது
ப்ரோ. படத்தில் ஒரு கூலி போய்க்கிறான் ப்ரோ, அது வேற லெவல் இருந்துச்சு ப்ரோ.
வணக்கம், என் பேர் ராஜேந்திரன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சந்தான படம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நான் தான் கிங்கு வந்து படம் ரிலீஸ் ஆகிருக்கு. நல்லா இருக்குது படம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. படம் பார்க்க பார்க்க ரொம்ப சிரிப்பாக இருக்குது. இன்றைக்கி அவர் படத்தை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வேலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மரம் செடி வந்து நாங்கள் இலவசமாக கொடுக்குறோம். 1 லட்சம் செடி கொடுக்குறோம். இதில் முதல் ஆரம்பத்தில் 1000 செடி கொடுக்குறோம் நாங்கள். இன்றைக்கி படம் வெள்ளிக்கிழமை முன்னிட்டு இன்றைக்கி படம் ரிலீஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி முதல் தொடக்கமாக 1000 செடி கொடுக்குறோம். ஓகே, நன்றி. படம் நல்லா இருக்குது. படம் வெற்றி பட வாழ்த்துக்கள். எல்லோரும் வந்து குடும்பத்தோட தேட்டரில் வந்து பாருங்கள். விஷ்ணு தேட்டரில் வந்து பாருங்கள். எல்லோரும் செடி வாங்கி போவாங்க. செடி வாங்கி போகிறது முக்கியம் இல்லை, எல்லோரும் வீட்டில் வச்சு வளங்க. செடி வளர்ப்போம், மழைநீர் சேகரிப்போம். மிக முக்கியமான விஷயம், நம்ம வேலூர் மாவட்டத்தில் வெப்பம் அதிகமாக இருக்குது. அது வந்து செடி வளர்த்திங்கன்னா மிக மிக வெப்பத்தை குறைப்படுத்தலாம். எல்லாம் சந்தோஷமாக இருக்கலாம், ஆக்டிவாக இருக்கலாம். செடி வளர்ப்போம், நம்ம எல்லாத்தையும் தேசத்தை காப்போம். ஓகே, நன்றி, வணக்கம். என் பேர் ராஜேந்திரன்.
அதான் இங்கே நான் தான் கிங்கன்ற படம் நல்லா போயிட்டுருக்கு. ரசிகர்கள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஆக்சுவலாக வேலூர் வந்து எல்லாரும் வெயிலூர்னு சொல்லிட்டு எல்லாம் இது பண்ணுறாங்க. அதனால் எங்களோட இலக்கு வந்து 1,00,000 மரக்கன்று. இன்னைக்கு முதல் தவணையாக ஒரு 1000 மரக்கன்று நம்ம தம்பி சிறப்பாக பண்ணிட்டு இருக்காப்புல. எல்லாம் உங்களோட ஆதரவும் எங்களுக்கு தேவை. நன்றி.